Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பூஜைக்கு வாங்கின பொரி நமுத்து போச்சுன்னா அதை வச்சு ஒரு டேஸ்டியான டிஃபன் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் பொரி எடுத்துக்கலாம். இப்போ இது முழு தண்ணியை சேர்த்து பொரியை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம ஊற வச்ச பொரியை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ கையால் நல்லா மசிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்ததும் அரை கப் ரவையை சேர்த்து கூடவே 1/4 கப் அரிசி மாவு சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கொழுக்கட்டை பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தளர்வாகவே மிக்ஸ் பண்ணுங்கள், ஏன்னா ரவையை சேர்த்துருக்கிறதுனால இது ஊறின உடனே கெட்டிப்பட்டு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு தளர்வாக இருக்குது. இப்போ மூடியை போட்டு மூடி 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம மாவு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இது நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா பொடிசாக துருவி எடுத்த இஞ்சி கொஞ்சம், பொடியாக கட்டின 2 பச்சை மிளகா, பொடியாக கட்டின கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மாவில் வந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே தண்ணியை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. இப்போ இட்லி தட்டை வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண உருண்டையை ஒவ்வொன்றா சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கூடவே 1/4 டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாறினோடனே பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு குழஞ்சி வதங்கி வந்ததும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வேக வச்ச கொழுக்கட்டையை ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் 2 டீஸ்பூன் அளவு இட்லி பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் 1 டீஸ்பூன் இட்லி பொடி சேர்த்துங்க. அடுத்து இன்னொரு டீஸ்பூன் இட்லி பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் கடைசியாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான டின்னர் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் பூஜைக்கு வாங்கின பொரி ரொம்ப நமுத்து போச்சுன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டிஃபனாக செஞ்சு கொடுங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான டின்னர் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.